ஒரு நல்ல ஜோதிடராகவோ நல்ல ஒரு ரிசர்ச் ஓரியன்டு, இங்கே தான் அடுத்து வர்றேன். யாரெல்லாம் நான் பெரிய ஜோசியராக மட்டும் இல்லை, ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக வரணும்னா உங்கள் ஜாதகத்தில் 12ஆம் இடம் நல்லா இருக்கணும். 12ஆம் இடம் தான் நீங்கள் பண்ணக்கூடிய ரிசர்ச்சை சொல்வது. உங்களுடைய இறப்புக்கு அப்புறமான உங்களுடைய புகழ், பாப்புலாரிட்டி. ஒரு மனிதன் செத்ததுக்கு அப்புறம் புகழ் பேசணும் அப்படின்னு. இன்றைக்கும் எங்கள் குருநாதரை நான் பேசுறேன்னா அவருடைய 12ஆம் இடம் அவருக்கு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவருக்கு இறப்புக்கு அப்புறமான புகழ். அந்த புகழ் இப்ப இன்னைக்கு நம்ம சொல்றதுக்கு காரணம் அவர்கிட்ட படிச்சதுனால அவருடைய புகழ். இதே தான் KS Krishnamurthy, KP Krishnamurthy ஜாதகத்துல 12ஆம் பாவம் நல்லா இருந்ததுன்னா இறப்புக்கு அப்புறமான புகழ் அவருக்கு கிடைக்கும். நான் 2 புஸ்தகம் எழுதியிருக்கேன். எவர் ஜோதிடராகலாம் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறேன். நீங்க எழுதியே கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆச்சு. உத்தேசமா வந்து 15 வருஷம் ஆகுது. யாரெல்லாம் ஜோசியராக வரலாம், யாருக்கெல்லாம் என்னென்ன கிரகம் இருந்தால் நல்லா ஜோசியராக வர்றதுக்கு, நல்லா ஜோதிடர் மட்டும் இல்லை, யாரெல்லாம் அருள்வாக்கு சொல்றவங்க, கோடாங்கி சொல்றவங்க, குறி சொல்றவங்க, ஆவிகளோட தொடர்பு கொள்றதுக்கு, இந்த உலகத்துல அமானுஷ்யமான விஷயங்களை யாரெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு என்ன ஜாதக கிரக அமைப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அது இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த காலத்துல அதுல நிறைய பேர் குருமார்கள் விட்டு போச்சு. பாப்புலாரிட்டியான ஒரு சில ஜோசியர்களுடைய ஜாதகங்களை போட்டு அவங்க ஏன் புகழ்பெற்ற ஜோசியர்களாக வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ டெக்னாலஜி கூடிருச்சு, இப்போ யூடியூப்லாம் பெரிய லெவலில் வந்துருச்சு. இப்போ ஒண்ணுமில்லாதவங்க இப்போ 6 மாதம் படித்தவங்களும் யூடியூப்ல வர்றாங்க. அந்த காலத்துல இப்போ வராதவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் அனலைஸ் கொடுத்துருக்கிறேன். இது இல்லாமல் ஜோதிட கேள்விகளும் சூட்சும பதில்களும்னு ஒரு புஸ்தகம் போட்டேன். அதுல என்ன பார்த்தீங்கன்னா குருவருள் ஜோதிடத்துல கேள்வி பதிலாக நான் எழுதினேன். அந்த கேள்வி பதிலை தொகுத்து ஒரு புஸ்தகமா போட்டோம். அதுல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதை படித்து நிறைய பேர் ஜோசியரா வந்தவங்கலாம் இருக்காங்க. இன்னைக்கும் அதுல ஜோசியரா அதை புஸ்தகத்தை பார்த்து ஒரு புஸ்தகமே போட்டு ஒரு ஹெச்எம் அவங்க எங்கிட்ட கொண்டு வந்து சென்னை டிஎன்ஆர் ஆஃபீஸில் காமிச்சு இன்னைக்கு அவங்க பெரிய ஜோசியராகவும் இருக்காங்க. இது மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா உங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான். வெறும் ஜோதிடம் எல்லாம் ஜோதிடம் அல்ல, நிறைய நீங்க படிக்கணும். நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, நிறைய படிக்கணும். நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சால் மட்டும்தான் ஜோதிடம் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு 12 வயசு பையன் வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு ஜோதிடம் இருக்கு. அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம இறங்கி போகணும், அல்லது நமக்கு அவனை பத்தி தெரியணும். அவனுடைய உலகம் தெரிஞ்சாதான் நீங்க அதை பத்தி சொல்ல முடியும். அதனால இன்னும் அடுத்தடுத்த கிளாஸஸ்ல நம்ம நிறைய பார்க்கலாம். நீங்க இந்த கிளாஸஸ் இப்போ மணி 12:15 ஆகுது. இப்போ இதை பத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லுங்க. ஆக்சுவலாக வந்து இது நான் இன்ட்ரொடக்ஷனாகவே ஒரு 2-3 கிளாஸ் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் லைனில் வர்றவங்க யார் வேணாலும் ஏன் ஜாதகம் நீங்கள் பாருங்க சார் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அவங்க ஜாதகத்தை முன்கூட்டியே சொல்லிடுங்க. டேட் ஆஃப் பர்த் டைம் எல்லாம் அதையெல்லாம் எல்லாருமே நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம பலன் பார்க்கலாம். ஒரு 3-4 கிளாஸே, 2-3 கிளாஸ், அது குறைஞ்ச ஒரு 3-4 கிளாஸ் நான் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸே போடலான் இருக்கேன். இது எல்லாமே ஃப்ரீ கிளாஸ் தான். அதுக்கப்புறம் என்னுடைய இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம அடுத்து கிளாஸஸாகவே நம்ம ஜூம் கூகுள் மீட்டை ஆரம்பிக்கலாம். இல்லை எங்கேயாவது ஒரு டைரக்ட் கிளாஸ் போடுறதா இருந்தாலும் நம்ம போடலாம். ஏன்னா இந்த கூகுள் மீட்டில் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு ஜாதகம்னா எடுத்து எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத ஒரு 4 நாள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ண முடியும். ஒரே நாளில் எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் நினைக்கிறதுக்கும் நான் சொல்றதுக்குமான பலன்கள் நிறைய டிஃப்ரெண்ட் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து 4ஆம் பாவம், நமக்கு 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம்னு சொல்லியிருக்கோம். 4ஆம் இடம் வந்ததுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம், சொந்த வீடு, படிப்பு. நமக்கு 4ஆம் இடம்னா தாய், 4ஆம் இடம்னா வீடு, 4ஆம் இடம்னா கல்வி, இப்படி 4ஆம் இடத்துக்குரிய விஷயங்கள் எல்லாம் சொல்லணும். எப்பயுமே 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே பேசிக்கலி புரிஞ்சுங்க. ஒருத்தர் கேட்குறாரு, சார் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாருன்னு வைங்க. நீங்கள் பிஸ்னஸ்ன்னு சொன்னால் என்ன மாதிரியான பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்கணும். நீங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே தெரிஞ்சுங்க, சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ஜாதகத்தில் 7ஆம் இடம் சொந்த பிஸ்னஸை பற்றி சொல்லுவது. அப்போ 7ஆம் இடம் மனைவி, 7ஆம் இடம் கணவன், 7ஆம் இடம் லைஃப் பார்ட்னர், 7ஆம் இடம் பிஸ்னஸ் பார்ட்னர், 7ஆம் இடம் நம்முடைய வாடிக்கையாளர்கள், 7ஆம் இடம் நாம் சொந்தமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ். இதை மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம யாரோடெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்றோமோ அதுவும் 7 தான். அதனாலதான் life partner and business partner both side ரெண்டுமே 7ஆம் இடம் தான். அப்ப 7ஆம் இடம்னா நம்ம ஜாதகத்துல பிஸ்னஸ்னா 7ஆம் இடம். நீங்க என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அடுத்த கேள்வி நீங்க வைக்கணும். உற்பத்தி சார்ந்த துறைகளா இருக்கீங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்டா பண்ணுவாங்க, சில பேர் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் ரெண்டும் ஒரே வார்த்தை தான், பட் அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி நமக்கு இருக்கு. அதுவே நீங்க கமிஷனுக்கு பண்றேன், புரோக்கரேஜ் பண்றேன், வாங்கி விற்கிறேன், முதல் படாம தொழில் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க. அப்ப பிசினஸ் 7ஆம் இடம் எடுத்துட்டீங்க அவர் ஜாதகத்துல, இந்த பிசினஸ் வந்து அவர் முதல் போடாம பண்றார், கமிஷனுக்கு பண்றேன், புரோக்கரேஜ் பண்றேன், இது மாதிரி பண்றேன்னா 3ஆம் இடம். உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்து பண்றேன்னா 4ஆம் இடம். ஏன் நமக்கு ப்ரொடக்ஷன்னா 4ஆம் இடம்னு சொல்றோம்? ஜோடியாக்குல 4வது ராசி கடக ராசி. கடகம் அப்படின்னாலே சந்திரன், சந்திரனாலே தாயின்னு அர்த்தம். இந்த உலக உற்பத்திக்கு தாய் தான் பிரதானமான காரணம். நம்ம எல்லாம் எங்கிருந்து வர்றோம்? தாயிலிருந்து வர்றோம். அதனாலதான் 4ஆம் இடம் ப்ரொடக்ஷன் சொன்னாங்க, உற்பத்தின்னு சொன்னாங்க. ஏன் 4ஆம் இடத்துக்குங்கிறத சொல்றேன். எப்பயுமே 4ஆம் இடம் வாழ்க்கையில அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது மறந்துடாதீங்க. திருப்தி அற்ற, ஒரு ஆண் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்தோட 6, 8, 12 தொடர்பு கொண்டால் அவங்களுடைய மேரிட்டல் லைஃப்ல டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் உண்டு. ஒருவேளை இல்லை அப்படின்னாலும் ஒரே வீட்டில் இருந்தால் அவங்களுக்குள்ள லைஃப்ல கண்டிப்பாக பெரிய லெவல்ல வாழ்க்கையில ஒரு பிடிப்பினையோ இதுவோ இருக்காது. எப்பயுமே 4ஆம் இடம் திருப்தியற்றன்னு அர்த்தம். ஏன்? 5ஆம் இடம் தான் மகிழ்ச்சி, சந்தோஷம். நான் சொல்றதெல்லாம் முழுக்க முழுக்க கேட்பி, நீங்க எத்தனையோ நூல்கள்ல படிச்சிருப்பீங்க, அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க. இங்க வந்து 5ஆம் இடம் நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய சந்தோஷம், நம்முடைய இன்பம். 5ஆம் இடம் ஜோடியாக்ல 5ஆம் இடம். அதற்கு 12ஆம் இடம் 4ஆம் இடம். இந்த கேபியினுடைய முக்கியமான விஷயம், நான் உங்களுக்கு விட்டு போன விஷயம், சொல்ல மறந்த விஷயம், ஒரு பாவம் அதன் முந்தைய பாவத்தை கட்டுப்படுத்தும், அல்லது ஒரு பாவம் அதுக்கு முந்தைய பாவத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். இதை மறந்துடாதீங்க. ஒருத்தருக்கு 4 கூடிய தசை நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முந்தைய பாவம் பூரா அடிபட்டு போயிடும். அப்ப முந்தைய பாவம்னா என்ன? 4ஆம் இடத்துக்கு அடுத்த பாவம் 5ஆம் பாவம். 5ஆம் பாவத்துடைய காரகத்துவம்னா என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவருக்கு அடிபட்டு போயிடும். பெரிய லெவல்ல மகிழ்ச்சி இருக்காது. பெரிய வீடு கட்டியிருப்பாரு, சந்தோஷமா இருக்காது. 5ஆம் இடம் குழந்தை. குழந்தைகள் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவங்கள விட்டு குழந்தைகள் பிரிஞ்சிருப்பாங்க. 5ஆம் இடம் race, lottery, cinema, dance, music, singing, நீங்க என்னெல்லாம் 5ஆம் இடம் இருக்கோ அதெல்லாமே அவருக்கு லைஃப்ல இருக்காது. சினிமா போறது கட்டாயிரம். 5ஆம் இடம் மந்திர பிரயோகம். எது பாருங்க, ஜோதிடத்துல எவ்வளவு விஷயம் வச்சிருக்காங்க பாருங்க. எது காதலோ அதுதான் மந்திர பிரயோகம். 5ஆம் இடம் காதல் ஜோதிட சாஸ்திரத்துல. ஏன் 5ஆம் இடம்னு வச்சாங்க? 5ஆம் இடம் is a temptation, நம்முடைய உணர்வுகளை தூண்டுது. அதனாலதான் பார்த்த உடனே லவ் அஃபயர், காதல் வர்றது. அதே சமயத்துல 5ஆம் இடம் சேரிட்டி ஆஃப் மந்திராஸ், மந்திர பிரயோகம். நீங்க சொல்ல டெய்லி பூஜையில நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் ஸ்லோகம் 5ஆம் இடம்னு வச்சாங்க. எப்படி வச்சிருக்காங்க பாருங்க ஜோசியத்துல. அப்ப எது காதல், எது மந்திரம், இது நமக்கு சொல்ல தெரியாது. அப்ப சுக்கிரன் இருந்தால் காதல், சந்திரன் இருந்தால் காதல், ராகு இருந்தால் காதல், அதுவே குரு இருந்தால் மந்திரம். இதை நமக்கு சொல்ல தெரியணும். பார்க்கிறவனெல்லாம் அவனை காதல் வயப்படுவேன்னு சொல்லக்கூடாது. அப்ப இதே தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும். இதே அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் வெற்றி. அது மட்டும் இல்ல, 6ஆம் இடம் தான் சாப்பாடு. நான் முதலே சொன்னேன், அறுசுவை உணவு கண்ணியில தான் வச்சிருக்காங்க. 6ஆம் இடம், அதுல என்ன சாப்பாடு? நான்வெஜ் சாப்பாடு 6ஆம் இடம். எனி நான்வெஜ் எல்லாம் ஜாதகத்துல 6ஆம் இடம் தான். அதே தான் நம்ம முன்னோர்கள் என்ன வச்சாங்க? 6ஆம் இடம் விரதம். அந்த காலத்துல எல்லாம் விரதம் இருந்தாங்க. இப்ப யாரும் விரதம் இருக்கு சொல்றது இல்லை. நம்ம நிறைய பேர் டயபெட்டிக்கா இருக்கிறதுனால. பட் 6ஆம் இடம் சாப்பாடு, 6ஆம் இடம் விரதம். எந்த பாவம் வச்சிருக்கோ அந்த பாவமே இன்னொரு விஷயத்தையும் சொல்லும். அப்ப இதையெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டா தான் கேள்விக்கான பதிலை நீங்க சொல்ல முடியும்.
இப்போ நான் உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த அறிமுகத்தில் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நம்ம அடுத்த கிளாஸஸ் வந்து இனிமேல் இருந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம நைட் வச்சுக்கலாம். ஒரு 7 மணிலேருந்து 8:30 மணி ஒரு 9 மணி வரைக்கும் வச்சுக்கலாம்னு ஐடியாவில் இருக்கேன். வர்ற செவ்வாய் போய் அடுத்த செவ்வாய் அதுக்கான, ஏன்னா இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமைலேருந்து ஒரு 2-3 கிளாஸ் நான் வந்து இதே online class Google Meet class ஆரம்பிக்கலான் இருக்கேன். இங்கே வந்து நீங்கள் இன்றைக்கி நான் சொன்னது உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கா, பிரயோஜனமாக இருந்திருக்கான்னு யோசிங்க. என்னங்கிறத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா 1-2 விஷயமா கேளுங்க. ஏன்னா 12:25 ஆச்சு, கேளுங்க.